ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகமம் 39வது அதிகாரம் 21வது வசனம். கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். கர்த்தரோ யோசேப்போடு இருந்து, எந்த இடத்துல இருந்தார்? சிறைச்சாலையிலே கர்த்தர் யோசேப்போடு இருந்து சிறைச்சாலைக்காரனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி பண்ணினாராம். தேவ ஜனமே, அநேக நேரத்திலே நாம் என்ன நினைக்கிறோம்? ஆண்டவர் நம்மோடு கூட இருந்தால் எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நாம் நீங்களாகி இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அப்படி அல்ல. ஆண்டவர் நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். பாருங்கள், சிறைச்சாலையிலே அநியாயமாய் பிடித்து போடப்பட்ட சிறைச்சாலையிலே அநியாயமாய் செய்யாத குற்றத்திற்காக யோசேப்பு சிறைச்சாலையிலே அவன் சிறைவாசம் பண்ணுகிறான். அவனை கர்த்தர் கைவிடவில்லை, அவனோடு கூட கர்த்தர் இருக்கிறார். அரச வாழ்க்கை அவனுக்கு சிறைச்சாலையிலிருந்து தான் தொடங்குகிறது. அவனுடைய உயர்வு சிறைச்சாலையிலிருந்து தான் தொடங்குகிறது. தேவ ஜனமே, சிறைச்சாலையிலே இருந்த பானபத்திரக்காரனுக்கு அவன் பானபத்திரக்காரனுக்கும் சுயம்பாகிக்கும் அவன் கனவை விளக்க போய்தான் தேசத்தின் ராஜாவிடத்திலே அவன் கொண்டு போகப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மோடு கூட எல்லா சூழ்நிலையும் இருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். நமக்கு அனுமதித்திருக்கிற பாடுகளும் பிரச்சனைகளும் நம்மை உயர்வுக்கு கொண்டு செல்வதற்காகவே. ஏன் ஆண்டவரே இந்த சிறைச்சாலையை நீர் எங்களுக்கு அனுமதித்தீர்? நீர் எங்களோடு கூட இல்லையா? நீர் எங்களோடு கூட இருந்தால் இப்படி எல்லாம் ஆகுமா? நாங்கள் உமக்கு உண்மையாய் இருந்தோமே, நாங்கள் உமக்கு உத்தமமாய் இருந்தோமே, ஏன் இந்த காரியத்தை எங்கள் வாழ்க்கையிலே அனுமதித்தீர் என்று சொல்லி கேள்வி கேட்காதபடிக்கு, முறுமுறுக்காதபடிக்கு, யோசேப்பு எங்கெல்லாம் இருந்தாரோ அங்கெல்லாம் கர்த்தரும் அவனோடு கூட இருந்தார். எதற்காக? அவனை உயர்த்துவதற்காக. அவனை புடமிட்டார். எதற்காக? அவன் பொன்னாக துலங்குவதற்காக. இன்றைக்கு தேவ ஜனமே, யோசேப்போடு இருந்த தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய சிறைச்சாலையான உபத்திரவங்களிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஏன் தெரியுமா? இந்த சிறைச்சாலையின் அனுபவங்கள் தான் உங்களை சிறைபிடித்துக் கொண்டிருக்கிற, இந்த காரியங்கள் உங்களை உயர்வுக்கு கொண்டு வருகிற முதல் படியாய் இருக்கிறது. எனவே கலங்காதிருங்கள், தேவன் மேல் விசுவாசமாயிருங்கள், மனம் சோர்ந்து போகாதிருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். Praise the Lord. ஹல்லேலூயா. எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கூட எங்களோடு கூட நீர் பேசி இருக்கிறீர்.
எங்களுடைய உபத்திரவங்களும் பாடுகளும் எங்களை உருவாக்குவதற்காகவே என்று எங்களோடு கூட சொல்லி இருக்கிறீர் ராஜா. அந்த சொல்லி இருக்கிற காரியங்களை ஆண்டவரே நாங்கள் விசுவாசித்து, யோசேப்போடு இருந்த தேவனாகிய கர்த்தர் எங்களோடும் இருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசித்து நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. மனம் தளராதபடிக்கு நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.